வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவுறுத்தல். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்டஈடு வெளியான தகவல். தவறான முடிவெடுத்து சிறுவன் உயிர் மாய்ப்பு. நன்றி பாராட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள். பாதிக்கப்பட்டோருக்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் நிவாரணங்களை வழங்குங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்பு. கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பல தடவை மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுக மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளை விரைவுபடுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இ எம் பத்மநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விவசாய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் கண்டி மாவட்ட பிரதி ஆணையாளர் டி ஏ ரணசிங்க மற்றும் பிரதேச அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். மாவட்டத்தில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஹெக்டேர் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளன. இதில் நானூற்றி முப்பத்தி மூன்று ஹெக்டேர் பயிர் செய்யப்படாத நிலங்களும் அழிவுக்குள்ளாகியுள்ளன. இருநூற்றி அறுபது ஹெக்டேர் நெற்பயிர் செய்கை முழுமையாக நாசமாகியுள்ளதோடு நூற்றி ஐம்பத்தொன்பது ஹெக்டேர் நிலப்பரப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் மரக்கறிகள், சோளம் மற்றும் ஏனைய மேலதிக பயிர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன.
குறிப்பாக இருபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ள வாழை தோட்டங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விவரங்களை முறையாக திரட்டி அதற்கமைய இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெரும்போக பயிர்ச்செய்கைக்கான நீர்ப்பாசன வசதிகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மஸ்கெலிய பிரதேசத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள புரவன்சிக் தோட்ட எமலினா பிரிவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவன் தூக்கிட்டு உயிர் மாய்க்க முயன்றுள்ளார். பின்னர் சிறுவனை மீட்ட உறவினர்கள் உடனடியாக மஸ்கெலிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்நிலையில் சிறுவனின் உடற்கூற்று பரிசோதனை டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அண்மையில் பெய்த கடும் மழை மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐக்கிய அரபு ராச்சியம் தொடர்ச்சியாக வழங்கி வரும் மனிதாபிமான உதவிகளுக்காக அந்த நாட்டின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சஜித் அல் நஷானுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நன்றி தெரிவித்தார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து ஜனாதிபதி ஷேக் முகமது அனுரகுமார திசநாயக்கவிற்கும் இலங்கை மக்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். இயற்கை அனர்த்தத்தினால் ஏற்பட்டுள்ள சவால்களை எதிர்கொள்வதில் இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் மீட்டெழும் திறன் குறித்து அவர் தனது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். உலகளவில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்படும் சமூகங்களுக்கு சரியான நேரத்தில் ஆதரவை வழங்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நீண்டகால மனிதாபிமான கொள்கையின் அடிப்படையில் இந்த உதவி வழங்கப்படுகின்றது. இந்த மனிதாபிமான உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களின் உடனடி சுமையை குறைப்பதோடு நீண்டகால மீட்பு மற்றும் புனரமைப்பு முயற்சிகளுக்கு பெரும் பங்களிப்பை வழங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடு முழுவதிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் அறிவித்துள்ளனர். பண்டிகை காலத்தில் அமைதியான மற்றும் பாதுகாப்பான சூழலை உறுதி செய்ய அனைத்து மூத்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கும் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை காலத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதை உறுதி செய்வதற்காக இலங்கை போலீசார் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை பணியில் அமர்த்தியுள்ளது. மேலும் சில அதிகாரிகள் சிவில் உடையில் இருப்பார்கள். மேலும் இந்த பண்டிகை காலத்தில் உளவுத்துறை அதிகாரிகளும் பொதுமக்கள் அதிகம் நடமாடும் இடங்களில் கடமைகளை மேற்கொள்வார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டு கட்டியெழுப்பும் நோக்கில் அரசாங்கம் வழங்கும் நிவாரண நிதிகளை எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் மக்களுக்கு வழங்கி முடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பது குறித்த விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே அவர் இந்த பணிப்புரையை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் அமைச்சர்கள், அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காக வழங்கப்படும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகியவற்றை இந்த மாத இறுதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களின் கைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்கி நிறைவு செய்யுமாறு பணிக்கப்பட்டதுடன் அனர்த்தத்தின் போது சேதமடைந்த கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகள் மீண்டும் வாங்குவதற்கு விசேட வேலை திட்டம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல சாகுபடி நிலங்கள் சேதமடைந்துள்ளதால் மரக்கறிகளின் விலைகள் வேகமாக அதிகரித்து வருகின்றன. அதன்படி தாழ்நில காய்கறிகளின் விலை தினமும் கணிசமாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கியின் தினசரி விலை குறியீட்டின் நேற்றைய நிலவரத்தின்படி புறக்கோட்டை, தம்புள்ளை மற்றும் நாரஹேன்பிட்டிய பொருளாதார மையங்களில் ஒரு கிலோகிராம் போஞ்சி அறுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை சில்லறை விலையிலும், ஒரு கிலோ தக்காளி ஐநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரை சில்லறை விலையிலும், ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்து நூறு ரூபாய் முதல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரை சில்லறை விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதேவேளை ஒரு கிலோகிராம் கத்தரிக்காய் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை சில்லறை விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் ஒரு கிலோகிராம் கேரட் மற்றும் கோவா முன்னூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை சில்லறை விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.